சோதே ஓதே சோதே ஓதே டும் டும் சோதே ஓதே சோதே ஓதே அந்த ஆడే விட்டஅ அதனு நோடி ಸ್ವಲ್ಪ நம்ம அபிமானிகளும் சிட்டி வந்தற ஆद्रा அவರಿಗೆ சிட்டி ಬರபாட ಅಂತೇಳு அவ ಹೇಳ더라 என்ன சோதே ಬಿடுததா இல்ல நீ ஆசிபதவரதெ리 நம்மத ಗಟ್ಟಿ ಮನಸು ನಿಮ್ಮಂತ ನಿಮಗೆ डबल ಗುண்டியாதாவோ எதேೊಳಗ யாருக்கு இல்ல ஏனா

நாம <laughs>

கர்ச்சின் <laughs> <laughs> <laughs>